அதாவது நாம் யார் அப்படிங்கிறத நாம் இந்த உலகத்துக்கு நாம் நிரூபிக்கணும். அதுதான் லட்சியம்னு சொல்கிறது. ஒரு லட்சியம்னா என்னென்னா, நாம் யாருங்கிறத நாம் நிரூபிப்பதற்கான ஒரு களம் தான் லட்சியம். நிரூபிப்பதற்கான ஒரு வாழ்க்கை முறை தான் லட்சியவாதம் என்பது. லட்சியவாதியாக ஏன் வாழணும் அப்படின்னா, நாம் யார் என்று நாம் இந்த உலகத்திற்கு நிரூபிக்க வேண்டும். அதுதான் வந்து லட்சியம். அப்போ அதுதான் நாம் நமக்கு செய்கிற ஒரு மரியாதை. நான் யாருன்னு இந்த உலகத்துக்கு நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் எனக்குள்ளே இருக்கிற அறிவு, திறமை, கருத்து எதையுமே நான் இங்கே பதிவு செய்யாமல் நான் வந்து எல்லாரையும் போல் நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன், நான் பாதுகாப்பாக வாழ வேண்டும், நான் என்னுடைய கருத்தை நான் இங்கு பதிவு செய்வதாக இருந்தால் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை இங்கே வெளியிட மாட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதாவது அப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ நான் வந்து 2023 இருக்கேன். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு இன்ஜினியர் சொன்னார், கடல் அலையிலேருந்து மின்சாரம் தயாரிக்க என்னிடம் வந்து தொழில்நுட்பம் நான் கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். ஆனால் அதை வெளியிட்டால் எனக்கு நிறைய ஆபத்து வரும், எனது குடும்பத்தினருக்கு நிறைய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் அவங்களுக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் என்பது இந்த மாதிரி மக்கள் முன் வைக்கப்படாமலேயே மறைந்து போயிருக்கிறது. அது இந்த மாதிரி நம்ம வந்து பயந்து போய் நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய கருத்தை, நம்முடைய கண்டுபிடிப்பை, நம்முடைய திறமையை, நம்ம தகுதியை மக்கள் முன் வைக்காமல் அதை வந்து இந்த மக்களிடமிருந்து மறைக்க முயற்சி செய்கிறோம். அப்போ அது வந்து நாம் நமக்கு செய்கின்ற ஒரு துரோகம். ஏன்னா அதை வெளியிடும்போது நமக்கு ஒரு மரியாதை வருது. அந்த மரியாதை என்பது நாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற மரியாதை என்பது நாம் நமக்கு செய்கிற, நமக்கு கொடுக்கிற அந்த விசுவாசம், மதிப்பு என்பது. அதனால் நமது தகுதியை நாம் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தியாக வேண்டும். நமது திறமையை, நம்மிடம் உள்ள கருத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டும். அது நமக்கு நாம் செய்கிற, நமக்கு நாம் நம்மிடம் நடந்து கொள்கிற அந்த விசுவாசம். அப்படி இல்லாமல் நீங்கள் நம்முடைய கருத்தை, நம்முடைய தகுதியை, திறனை நாம் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தாமல் அதை மறைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. வெளிப்படுத்தாமல் நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு நாம் ஒதுங்குகிறோம் அப்படின்னா அது நமக்கே நாம் செய்கிற மிகப்பெரிய துரோகமாகத்தான் அதை கருத வேண்டும். நாம் யார் என்று நம்ம நிரூபிப்பது, நம்முடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்வது, அந்த மாதிரி ஒரு லட்சியவாதியாக வாழ்வது, இதுதான் வீரம். லட்சியம்னு உனக்கு ஒரு லட்சியம் இருக்கா, நீ என்ன லட்சியம், உனக்கு என்ன லட்சியம் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, இல்லை அப்படி இல்லை, எனக்கு எதுவும் இல்லைங்க அப்படின்னா அப்போ வீரம் இல்லை. லட்சியம் இல்லை என்றால் வீரம் இல்லை என்று பொருள். கோழை அப்படின்னா நீங்கள் ஒரு கோழை. அதனால் லட்சியம் இல்லைன்னா வீரம் இல்லை என்று பொருள். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா லட்சியம் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு விடையே கிடைக்காது, குழப்பத்திலே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து திருப்தியே இருக்காது.
அவங்க அவங்க வாழ்கிற வாழ்க்கைகளுக்குள்ள. அதனால் நீங்கள் லட்சியத்தை பிடிச்சாதான் உங்களுக்கு சரியான லட்சியம், அதுவும் உங்கள் இயல்போடு உங்களுடைய நம்பிக்கைகளோடு ரொம்ப பொருந்தி போகணும். உங்கள் வாழ்நாள் கடமை உங்கள் சிந்தனையோடு பொருந்தி போகணும். சதா நீங்கள் 24 மணி நேரமும் எதை பற்றி யோசிக்கிறீங்க அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதில் தான் உங்கள் லட்சியம் இருக்கும். உங்கள் யோசனைகள்லையும் சதா எப்போயும் நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் யோசனைகளில் பேச்சுகளில் எது அதிகமாக இடம்பெறுகிறது, உங்கள் தேடல் எதுவாக இருக்கிறது, அதில் தான் உங்கள் லட்சியம் இருக்குது. அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அந்த லட்சியத்தை அதை ஒரு லட்சியமாக வச்சுட்டு பண்ணும்போது தான் உங்களுக்கு அப்போ தான் தெளிவாக ஒரு வீரங்கிறது, வீரத்தில் தான் தெளிவே பிறக்குது. வீரம் இல்லாமல் ஒரு கோழையாக பாதுகாப்பாக வாழ்கிறோங்கிற பேரில் கோழையாக வாழ்ந்தால் அதில் திருப்தியே இருக்காது. நீங்கள் பாதுகாப்பாக வாழ்வீங்க, ஆனால் நீங்கள் கோழையாக இருப்பீங்க. வீரம்னு ஒரு லட்சியம்னு வரும்போது அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. நீங்கள் துணிஞ்சு இறங்கணும். துணிஞ்சு இறங்குனா நிறைய ஆபத்துகள் இருக்குது. ஆனால் அங்கே தான் தெளிவாக இருக்க முடியும். தெளிவாக இருக்கிறதுக்காக நம்ம ரொம்ப துணிவாகவும் இருக்க வேண்டியிருக்கு. ரொம்ப துணிவாக வீரமாக இருந்தால் தான் தெளிவாகவே இருக்க முடியும். நீங்கள் பாதுகாப்பாக வாழ்கிறோம், இதெல்லாம் வேண்டாம், எதுக்கு நமக்கு வம்பு, நாம் உண்டு நம்ம அப்படியெல்லாம் நாம் உண்டு நம்ம வேலை உண்டு அப்படிலாம் யோசித்தா நம்ம கருத்துக்களை நம்ம முன்வைக்க முடியாது. நாம் யாருன்னு இங்கே தெரியாமல் போவோம். அதுவே மிகப்பெரிய நமக்கு நாமே ஒரு இழிவு மனப்பான்மை ஏற்படும். நமக்கு ஒரு தெளிவாகவே இருக்க முடியாது, ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழவே முடியாது. அதனால் சும்மா வந்து பிழைப்புவாதியாக வாழாமல் ஒரு லட்சியவாதியாக வாழ்கிறதுக்கு கடமையை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதற்கான சாதகமான அம்சங்கள் எல்லாமே வரும். நீங்கள் வெளியில் நின்றுக்கிட்டு ஒரு லட்சியவாதியாக இருந்துக்கிட்டு வெளியில் நின்றுக்கிட்டு லட்சியவாதிகளை வந்து லட்சியவாதியாக இல்லாமல் நீங்கள் ஒரு பிழைப்புவாதியாக இருந்துக்கிட்டு லட்சியத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படி குறை சொல்லக்கூடாது. உள்ளே போயிடணும், உள்ளே இறங்கிடுங்க. அப்புறம் நீங்கள் தானாக வந்து நீச்சல் கற்றுக்க ஆரம்பிச்சிருவீங்க. குளத்துக்குள்ளே இறங்குங்க. குளத்துக்குள்ளே இறங்குறதுக்கு முன்னாடியே எனக்கு நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது இறங்குனா தானே கற்றுக்க முடியும். அது மாதிரி லட்சியவாதியாக வாழ்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, தேவையில்ல, எதுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் உள்ளே இறங்கிடுங்க. அப்போ தான் நீச்சல் கற்றுக்க முடியும். வெளியில் நிற்கிற வரைக்கும் கிணத்தை பற்றி ஐயோ வேண்டாம், அது என்னால் முடியாது அப்படி இப்படின்னு எதுக்கு தேவையில்லை, இறங்கிடுங்க. இறங்கிட்டா நீச்சல் கற்றுக்க போகிறோம். இறங்காமல் எப்படி நீச்சல் கற்றுக்க? அது மாதிரி தான் ஒரு லட்சியவாதியாக வாழ வேண்டும். நமது கருத்துக்களை முன்வை, அதுதான் வீரம். லட்சியம் இல்லை என்றால் வீரம் இல்லை என்று பொருள். கோழைத்தனமான வாழ்க்கை அது.